வாழ்க வையகம், வாழ்க வளம். இப்போ நம்ம வாழ்க்கையில நமக்கு அவசியம் தேவை என்னங்க? பணம். பணம் வந்து யாருங்க படைச்சது? மனுஷன்தான் படைச்சான். மனுஷன் பணத்தை மனுஷன்தான் படைச்சான். பணத்தை இறைவன் படைக்கல. அப்ப நீங்க கோவிலுக்குள்ள போய் நின்னுங்கன்னு எனக்கு பணம் கொடு பணம் கொடுன்னு கேட்டால் கிடைக்குமா? கிடைக்காது. எனக்கு தெரிஞ்சு சில சம்பவங்களை நான் பார்த்தேன், அதை உங்ககிட்ட சொல்றேன். நம்ம ஆசிரமத்தில் ஒருத்தர் இருக்கார், பேர் ஸ்ரீதர். அவர் அண்ணாமலையார் கோயிலுக்குள்ள அண்ணாமலையாரை காமிச்சு மக்கள்கிட்ட பணம் வாங்கிக்கிறார். இப்போ பணம் யார் தருது நமக்கு? அண்ணாமலையார் தரல. அண்ணாமலையாரை இவர் கைடா இருந்து காட்டுறாரு, Girivalam சுத்துறாரு. ஒரு நாளைக்கு 4000 5000 சம்பாதிச்சு. அப்ப என்ன தெரியுது? பணத்தை கடவுள்கிட்ட கேட்கக்கூடாது, பணம் அவர்கிட்ட அருளை தான் கேட்கணும். பணத்தை யார்கிட்ட கேட்கணும்? மக்கள்கிட்ட கேட்கணும். ஏன்னா மக்கள் கண்டுபிடிச்சது தான் பணம். புரியுதா? நன்றி. வாழ்க வளமுடன்.